வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி ஃபிஃப்டீன்த் மே அன்னைக்கு சலாலாலையும் சிக்ஸ்டீன்த் மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாத ஆளே இருக்க முடியாது. எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரும், எல்லாருக்கும் துயரங்கள் வரும், எல்லாருக்கும் வந்து அட் டைம்ஸ் இன்சர்மவுண்டபிள் ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது மாதிரி இன்சர்மவுண்டபிள் ப்ராப்ளம்ஸ் வர்றதுங்கிறது வாழ்க்கையின் சுவாரஸ்யம். அது இப்போ வாழ்க்கையில் ப்ராப்ளமே இல்லாமல் நீங்கள் அப்படியே சூப்பராக போயிட்டீங்கன்னா அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. வாழ்க்கையில் சண்டை போட்டு போராடி ஜெயிச்சாதான் ஒரு சந்தோஷம் இருக்கும். அது அப்படியே அலாக்கா எல்லாம் ஈஸியாக வந்துருச்சுன்னா நம்மளுக்கு இது என்னடா வாழ்க்கைன்னு சேன் போயிடும். ஒரு சாப்பாட்டில் வந்து உப்பு, உரப்பு, கசப்பு, திதிப்பு எல்லாம் இருந்தால் தான் ஒரு நல்ல சாப்பாடு இருக்கும். ஆனால் தான் நம்ம வீட்டில் பாவக்காவையும் சேர்ப்பாங்க, மாம்பழமும் சேர்ப்போம், எல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து ஒரு ஃபுல் மீல்ஸ் போடுவோம். அதில் எல்லாமே இருக்கும். வேப்பிலையும் பாவக்காவையும் கசப்புக்காக நம்ம டெஃபினட்டாக சவுத் இந்தியாவில் சேர்க்கறது உண்டு. இதுக்கு நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது இல்லாமல் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது, ஒரு நல்ல மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டத்தை சந்தித்து கஷ்டத்துக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் ஜெயிக்கலைன்னா வாழ்க்கை வாழ்ந்த சுகம் உங்களுக்கு இருக்காது. சில பேருக்கு கஷ்டங்கள் குயிக்காக முடிஞ்சு போயிடும், சில பேர் கஷ்டங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக கூட வரும். பட் இந்த கஷ்டங்களே வராத வாழ்க்கை உங்களுக்கு வேணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப தவறு. லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவன்னா எப்படின்னா, அந்த கஷ்டத்தை தனியாக வச்சு அதை மேனேஜ் பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வருவான். அப்படி கஷ்டத்தை மேனேஜ் பண்ண முடியாமல் நீங்கள் சிங்க் ஆகிட்டீங்கன்னா நீங்களும் காணாமல் போயிடுவீங்க. உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக மனுஷனாக இருந்தானா அந்த கஷ்டங்கள்ங்கிறது ஓப்பன் புக்கு, உலகமே அதை பற்றி பேசும். சம்டைம்ஸ் உலகம் அதை கிண்டலும் கேலியும் பண்ணும். அந்த ஊரார் மனுஷங்கள்கிட்ட கிண்டலும் கேலியும் வாங்கிறதேங்கிறது இருக்கிறதுலையே பெரிய கஷ்டம். அது இது நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும், எனக்கும் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும். கஷ்டங்கிறது பார்ட் ஆஃப் லைஃப். நீங்கள் ட்ரூலி சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா இதை தாண்டி இதை மீறி நீங்கள் ஜெயிச்சாதான் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. இது கம்பெனி வாழ்க்கைகள்லையும் இது உண்மை.
கம்பெனிகளும் அப்படியே கஷ்டமே படாமல் அப்படியே சீராக போகாது. ஒரு கம்பெனி நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் இருக்குன்னா அந்த கம்பெனியில் ரெண்டு மூணு பெரிய கிரைசிஸ் வந்து அந்த கம்பெனியே இருக்குமா அப்படின்னு தாண்டி வர கம்பெனி தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் அப்பா ஒர்க் பண்ண கம்பெனி ஒன்று அது மாதிரி தான், டாடா ஸ்டீல் அப்படிங்கிற company. Originally Tata iron and steel கம்பெனின்னு. அது ஆரம்பத்திலே ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஜேஎன் டாட்டாங்கிறவர் வந்து இந்தியாவும் இரும்பு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது இரும்பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு ஒன்றும் கிடைக்கல. பல வெள்ளைக்காரனுக்கு பல பெட்டிஷன் போட்டு ஒன்றும் நடக்கலை. அப்புறமா சுயமாக அவர் செலவில் அமெரிக்கா போய் அங்கேருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தார். அவன் தான் வந்து முதல்ல அயன் ஓர் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் அவன் ஸ்டீல் பிளான்ட் பண்ணணும். அந்த இன்ஜினியரை கூட்டின்னு வந்து ப்ராஸ்பெக்ட் பண்ணி கடைசியில் இன்றைக்கே அது ஊர் ஒரு காடு, ஜார்க்கண்டுன்னு. அந்த ஜார்க்கண்டில் ஒரு ஊரை கண்டுபிடிக்கிறாங்க. அது பேர் சாச்சின்னு பேர். அது பக்கத்தில் ரயில்வே லைன் கிடையாது, போர்ட்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அது பக்கத்தில் நிறைய அயன் ஓர் இருக்குது. அதுதான் வந்து கரெக்டான இடம்னு அவன் சொல்லிட்டான். திரும்பி பர்மிஷன்லாம் வாங்கி அந்த கம்பெனியை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அவரே இழந்து போயிட்டார். அவரோட வில்ல அவர் எது மாதிரி இருக்கணும், அந்த காலனி எப்படி இருக்கணும், ஒர்க்கர்ஸ் எப்படி நடத்தணும், இதெல்லாம் எழுதினார். ஆரம்பித்து ஒரு வேர்ல்டு வார் ஒன் முடியத்துக்குள்ளேயே ஒரு பெரிய ப்ராப்ளம், சம்பளமே கொடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டம்ன்றது அந்த கம்பெனிக்கு. அப்போது அது ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக இருந்தாலும் அன்றைக்கி ஓனரோட பையன் தரோப் டாட்டா என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்தையும் வச்சு கடன் வாங்கி சம்பளத்தை கொடுக்குறாரு. அப்புறம் வேர்ல்டு வார் டூ வருது. எந்த பிரிட்டிஷ்காரன் சொன்னானோ இந்தியாவில் ஒரு இரும்பு பண்ணோன்னா அதை நான் முழுங்குவேன்னு சொன்ன பிரிட்டிஷ்காரனுக்கு வேர்ல்டு வார் டூ ஃபுல்லாக ஜெர்மனியோ ஜப்பானோ வர முடியாத இடத்துல இருந்துக்கிட்டு ஃபுல்லாக ஆறு வருஷத்துக்கு அவ்வளோ இரும்பு கொடுத்த ஊர் ஜம்ஷெட்பூர். அதனால் லார்ட் கர்சன்கிறவர் வராரு அங்கே வேர்ல்டு வார் டூக்கு முன்னாடியே. சாச்சிங்கிற ஊரை வந்து ஜம்ஷெட்ஜி டாட்டா பேரில் ஜம்ஷெட்பூர்னு வைக்கிறார். நம்ம என்ன நினைப்போம், இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் கஷ்டங்களே வராதுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ்னு ஒரு இண்டஸ்ட்ரி மினிஸ்டர், அவர் ஒரு சோஷலிஸ்ட் கம்யூனிஸ்ட். அவர் எல்லாத்தையும் நேஷ்னலைஸ் பண்ணும்போது டாடா ஸ்டீலையும் நேஷ்னலைஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியா வைக்கிறார். அப்போ அந்த யூனியன் லீடர் ஒருத்தர் கோபால்னு பேர், தமிழ்காரர் தான். அவர் ஸ்ட்ரைக் பண்ணுறார். That is, நீங்கள் நேஷ்னலைஸ் பண்ணி கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிச்சுன்னா நாங்கள் ஸ்ட்ரைக்கில் போவோம் அப்படிங்கிறாங்க. நார்மலாக எம்ப்ளாயீஸ்லாம் எப்படின்னா, கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிடுச்சுன்னா சந்தோஷத்தில் இருப்பாங்க. அவங்கள ஸ்ட்ரைக்குக்கு போகிற அளவுக்கு நல்லா நடத்தியிருக்காங்க. எங்கள் அப்பாலாம் இப்போ விட்டு வந்துட்டார். பட் இதுதான் உண்மை. அதுக்கப்புறமா வந்து ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் பர்மிஷனே கொடுக்காம இழுத்து இந்த சோஷியலிஸ்ட் இதால் கட்டப்பட்டதுனால நைன்டி ஒனில் திறந்து விட்டும்போது இவங்களால வந்து கெப்பாசிட்டியும் கிடையாது, ஸ்டீல் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் எஃபிஷியன்சியும் கிடையாது, ஆட்களும் நிறைய. அப்போ ஜேஜே இரானின்னு ஒருத்தர் வந்து அந்த கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ணுறார். டேர்ன் அரவுண்ட் பண்ணி அந்த கம்பெனி சூப்பராக பண்ண ஆரம்பிக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு share விலை போகுது. சரி, நம்ம பெருசாகணும்னு என்ன பண்ணுறாங்க, போய் கோரஸை வாங்குறாங்க. கோரஸு ஃபெயிலியராக போயிடுது. ஏன்னா ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இன்றைக்கு வரைக்கும் கோரஸை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க Tata Steel. At one time இழுத்து மூடுற அளவுக்கு போயிடும்னு பல பேர் பேசி நானே கேட்டிருக்கேன். இன்றைக்கி கோபால்பூரில் போட்டாங்க, வைசாக்கில் ஒரு பிளான்ட்டை வாங்கிட்டாங்க, திரும்பி த்ரைவிங்காக மாறிடுச்சு. ஒரே கம்பெனி இவ்வளோ தூரம் மேலே இங்கேயும் போகும். இன்டெலை பற்றி இங்கே பல தடவை பேசிட்டேன். ஆரம்பித்ததே ப்ராப்ளம்மு, ஆரம்பித்தப்புறம் அந்த சாஃப்ட்வேர் மெமரி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் மைக்ரோ ப்ராசஸர், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விற்றுப்பிட்டாங்க. இப்போ திரும்பி இந்த கம்பெனியை ரிவைவ் பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஆளால் ரிவைவ் பண்ண முடியுமா முடியாதான்னு இப்போ திரும்பி நம்மளுக்கு மில்லியன் டாலர் கொஸ்டின். இது மாதிரி நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் லைஃப் பாருங்கள். கும்ப்ளேயாக எடுத்துக்கோங்க, டெண்டுல்கராக எடுத்துக்கோங்க. பல மேட்சுகள் இன்ஜுரியால் மிஸ் பண்ணியிருக்காங்க. டெண்டுல்கர் விடுங்க, கும்ப்ளே ஒரு வருஷமே ஆல்மோஸ்ட் மிஸ் பண்ணிட்டார். அதனால தான் இந்த ஃபேமஸ் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக நடந்த கல்கட்டா டெஸ்ட்டில் கும்ப்ளே கிடையாது. இன்ஃபேக்ட் டெண்டுல்கர் தான் மூணு விக்கெட் எடுத்து மேட்சை ஜெயிச்சிருவார், லெக் ஸ்பின் போட்டு. ஆனால் நம்மளோட greatest match winner of our time அந்த மேட்ச்சில் அவர் ஆடலை, அந்த சீரீஸ்லேயே அவர் ஆடலை. ஹர்பஜன் ஒரு பிளேயர் தான் எமர்ஜ் ஆனா அதில். எதுக்கு நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் எல்லாருக்கும் கஷ்டம் வரும். கம்பெனியாக இருக்கட்டும், ஆளாக இருக்கட்டும், இண்டிவிஜுவலாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ப்ராப்ளம் வரும். உங்களுக்கும் ப்ராப்ளம் வரும். எனக்கு நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கு, எல்லாருக்கும் வரும். பட் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்களா மாட்டீங்களான்னு உங்களுக்கு நீங்கள் டிசைட் பண்ணணும்னா நீங்கள் இதை எப்படி எதிர்கொள்கிறீங்கிறது தான். அதை எப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதை தனியாக சைடில் வச்சுட்டு வாழ்க்கை முக்கியம்னு எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறீங்கிறது தான் உங்களை வந்து சக்ஸஸை டிஃபைன் பண்ணும். அதனால் இது மாதிரி டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ஸை வாழ்க்கையில் welcome பண்ணுங்கள். அதிலே நம்ம நிறைய கற்றுக்கலாம். அந்த கற்றுக்கிற பாடத்தை இன்னொரு இடத்துல நம்மளால் யூஸ் பண்ண முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.